ஹாய் ஒருவன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் பற்றி நிறைய வீடியோக்கள் போட்டுட்ருக்கோம், நிறைய அவேர்னஸும் தந்துட்டுருக்கோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 13 நாள் கவுன்சிலிங் எப்படி நடக்கும். ஏன்னா வந்து நிறைய பேர் கவுன்சிலிங்னா என்ன, சாய்ஸ் ஃபில்லிங்னா என்ன, நிறைய டவுட்ஸ் கேட்டுகிட்டே இருக்கு. எப்போ சாய்ஸ் ஃபில்லிங் ஆரம்பிக்கும் அப்படின்னு. ரொம்ப சிம்பிள். இப்போ நமக்கு வந்து எந்த ஸ்டேஜில் இருக்கும் அப்படின்னா, நமக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் க்ளோஸ் ஆயிருச்சு. ஸோ டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா, இங்கே 10ஆம் தேதிக்குள்ளே 9ஆம் தேதி முடி டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுறதுக்கு டைம் கொடுத்துருக்குறாங்க பேமெண்ட் பண்ணவங்களுக்கு. அண்ட் ஒரு மாற்று திருத்தம், யாரால ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டாங்களோ அவங்களுக்கும் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. நம்ம TNEA வெப்சைட்டில் அப்படி தான் அப்லோட் பண்ணியிருக்காங்க, அப்டேட் பண்ணியிருக்காங்க. யாரெல்லாம் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் மட்டும் பண்ணிவிட்டு பேமெண்ட்டே கம்ப்ளீட் பண்ணாதவங்களுக்கு கூட வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. யாரெல்லாம் சீக்கிரம் அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் பண்ணி அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி பேமெண்ட் கம்ப்ளீட் பண்ணி டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணலையா டக்குன்னு பண்ணியிருக்கோம் 9ஆம் தேதிக்குள்ளே. சரி, ஓகே. எனிவே நிறைய நம்பர்ஸ் வந்துச்சு, அதை பற்றி நம்ம நிறைய 3 நாள் டிஸ்கஸ் பண்ணோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து சாய்ஸ் ஃபில்லிங். அந்த சாய்ஸ் ஃபில்லிங் வந்து ஆரம்பித்து நீங்கள் காலேஜில் போய் சேர வரைக்கும் உள்ள அட்மிஷன் வரைக்கும் உள்ள வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது 13 நாள் இந்த கவுன்சிலிங் வந்து நடக்கும். ஜென்ரல் கவுன்சிலிங் நான் சொல்கிறேன். அதாவது ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கவுன்சிலிங்கிறது ex serviceman, sports person and உங்களுடைய டிஃபரன்ஷியல் ஏபிள் இவங்களுக்கு வந்து தனியாக நடக்கும். இவங்களே ரெண்டாக பிரியும். ஒன்று 7.5 ரிசர்வேஷன் நடக்கும், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலில் நடக்கும். சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சாய்ஸ் ஃபில்லிங்லாம் 2-3 நாள் தான் டைம் கொடுப்பாங்க. அது ஒரு 5-6 நாளில் முடிஞ்சிடும். இதுக்கப்புறம் வரக்கூடியது தான் ஃபஸ்ட் நோட்டு கவுன்சிலிங். எப்போவுமே ஆகஸ்ட் ஃபஸ்ட் வீக் தான் தொடங்கும். இந்த வருஷம் சீக்கிரம் தொடங்கும்னு பேசிகிட்டு இருக்காங்க, என்னன்னு தெரியல. ரேங்க் லிஸ்ட்டு சொன்ன மாதிரி 27ஆம் தேதி ரிலீஸ் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ரிலீஸ் ஆச்சுன்னா எல்லாமே சீக்கிரமாக தொடங்கும். ஓகே, அப்படி தொடங்கிச்சுன்னா உங்களுக்கு சீக்கிரமாக காலேஜும் ஓப்பன் ஆகிடும். சரி, ஒரு round, round 1, round 2, round 3 இப்படி தான் கடந்த 3 வருஷமாக பிரிச்சுட்டு இருக்காங்க. அப்படி எப்படி கூப்பிட்றாங்கன்னா 178லேருந்து 200க்குள்ளே கூப்பிடலாம் இந்த வருஷம். அண்ட் 177.9லேருந்து 142 வரைக்கும் இந்த வருஷம் கூப்பிடலாம். 141.9லேருந்து 77.5 வரைக்கும் கூப்பிடலாம் ரவுண்டு 3. அப்போ ரவுண்ட் 1, ரவுண்ட் 2, ரவுண்ட் 3 இப்படி கூப்பிடலாம். நீங்கள் எந்த ரவுண்டுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ இதில் எந்த ரவுண்டாக இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு ரவுண்டு 13 நாள், செகண்ட் ரவுண்டு அதுக்கப்புறம் 13 நாள், தேர்ட் ரவுண்ட் 13 நாள், இப்படி ஒரு மாதம் 1.5 மாதம் கவுன்சிலிங் நடக்கும். அதுக்கப்புறம் தான் காலேஜ் ரீ ஓப்பன் ஆகும். சரிங்களா? அட்டானமஸ் காலேஜெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா, அதுவும் ஃபஸ்ட் ரவுண்டில் டயர் 1 காலேஜ், அட்டானமஸ் காலேஜெல்லாம் சீக்கிரமாக ஓப்பன் பண்ணிடுவாங்க. ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ் போய் சேர்ந்துருப்பாங்கல்ல. சரி, அதை பற்றி அப்புறம் பேசுவோம். இப்போ என்ன பேச போகிறோன்னா, அந்த 13 நாள் கவுன்சிலிங் எப்படி நடக்குது, எப்படி நடக்கும் கவுன்சிலிங். சாய்ஸ் ஃபில்லிங் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு 3 நாள் பண்ண சொல்லுவாங்க எடுத்தோடனே. இதுக்கெல்லாம் இந்த ஷெடியூல் வந்து கவர்மெண்ட் வந்து வெளியிட்டுருவாங்க. எந்த டேட்டுக்கு நீங்கள் போய் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும், எல்லாமே ஆன்லைன் தான், எல்லாமே ஆன்லைன் தான். எந்த ஃபீஸுமே பே பண்ணணும்னு அவசியம் இல்லை. எந்த சாய்ஸ் ஃபில்லிங்க்கும் எந்த ஃபீஸும் பே பண்ணணும் அவசியம் இல்லை. ஸோ நீங்கள் வந்து 13 நாள் கவுன்சிலிங் ஆன்லைன்லேயே பண்ணலாம். எப்படி பண்ணலான்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு 3 நாள் சாய்ஸ் ஃபில்லிங் கூப்பிடுவாங்க. ஃபஸ்ட் நாள் காலையில் 10 மணிலேருந்து மூணாவது நாள் 5 மணி முடி டைம் கொடுப்பாங்க. 3 நாளுக்குள்ளே சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும். இந்த சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் சாய்ஸ் லாக் பண்ணிக்கலாம். இல்லைனா ஆட்டோமேட்டிக்காக சாய்ஸ் லாக் ஆகும்.
நான் உங்களுக்கு ரெக்வஸ்ட் பண்ணுறது என்னென்னா, மூணாவது நாள் முடி வெயிட் பண்ணி மெதுவாக டிஸ்கஸ் பண்ணி போட்டு சாய்ஸ் ஃபில்லிங் போட்டுட்டு எல்லா இடத்துலையும் அதெல்லாம் கரெக்டாக இருக்கா, கரெக்டாக நம்ம வச்சுருக்கோமான்னு பார்த்துட்டு மூணாவது நாள் ஒரு 3 மணி 4 மணிக்கு அப்போ சாய்ஸ் லாக் பண்ணுங்கள். பண்ணலினாலும் பிரச்சனை இல்லை, ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆகிடும். ஆனால் சில ஸ்கேம் நடக்கிறனால நம்ம சாய்ஸ் ஃபில்லிங் லாக் வந்து 3ஆம் தேதி பண்ணிக்கலாம். பண்ணலைனாலும் அதுவாக லாக் ஆகிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதான் மூணாவது நாள் 5 மணிக்கு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் நாலாவது நாள் ஃபோர்த்து டே மார்னிங் வந்து 10 AMக்கு ரிலீஸ் ஆஃப் டென்டேட்டிவ் அலாட்மெண்ட். அதாவது உங்களுக்கு ஒரு காலேஜ் காலையில் வந்து கிடச்சிருக்கும், நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் போட்டிருப்பீங்களா, இதுதான் சாய்ஸ் ஃபில்லிங் வச்சுக்கோங்களேன். ஒரு 6 சாய்ஸ் நான் சும்மா எழுதியிருக்கேன். இதில் வந்து எனக்கு ஒரு காலேஜ் கிடைக்கிது, உதாரணத்துக்கு ஜிசிடி காலேஜ் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஜிசிடியில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் கிடைக்குது அப்படின்னு நாளை அடுத்த நாள் காலையில் நாலாவது நாள் காலையில் 10 மணிக்கு உங்களுக்கு தெரியும். அப்போது உங்களுக்கு GCT college third option third choice உங்களுக்கு கிடச்சிருக்குன்னா, அந்த தேர்டு சாய்ஸு கிடச்சிருக்குன்னா இப்படி ஆப்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு காட்டும் கம்ப்யூட்டரில். அதிலே எல்லாமே வந்திருக்கும், சரிங்களா? எந்த கம்யூனிட்டி ஓசியில் உங்களுக்கு சீட் அலர்ட் ஆயிருக்கா, உங்கள் கம்யூனிட்டியில் சீட் அலர்ட் ஆயிருக்கா, எல்லாமே அதில் காட்டும். என்ன காலேஜ் என்ன கோர்ஸ் அப்படின்னு. ஆனால் ஒரு காலேஜ் ஒரு கோர்ஸ் தான் கிடைக்கும். இப்போ ஜிசிடியில் சிஎஸ்சி கிடச்சிருக்குன்னா இப்படி காட்டும். Accept and join. Accept and ஜாயின்னா நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறேன், ஜிசிடி அக்செப்ட் பண்ணிக்கிறேன், நான் போய் ஜாயின் பண்ணிக்கிறேன். அக்செப்ட் நான் போட்டு ஜிசிடி அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அக்செப்ட் பண்ணிட்டாலே நீங்கள் வந்து ஓகே தான், அதுக்கு ஃபீஸ் கட்டணும். அக்செப்ட் பண்ணிக்கிறேன், நீங்கள் மேலே இருக்க காலேஜில் ஏதாவது கொடுங்கப்பா அப்படி இருந்தால் கிடச்சா கிடைக்கும், இல்லைனா அக்செப்ட் பண்ணிக்க தான் ஃபைனல், ஓகேவா? அடுத்து டிக்ளைன் அப்வர்ட், ஜிசிடி வேண்டாப்பா, மேலே உள்ளது இருந்தால் கொடுங்கப்பா. மேலே உள்ளது கிடச்சிதுன்னா ஓகே, கிடைக்கலனா அடுத்த ரவுண்ட் ஆட்டோமேட்டிக்காக மூவ் ஆகிடும். அடுத்து டிக்ளைன், ஜிசிடி வேண்டாம்ப்பா, நெக்ஸ்ட் ரவுண்டு போய்க்கிறேன், சரிங்களா? ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் நெக்ஸ்ட் ரவுண்ட் போயிடுவீங்க. அடுத்து குவிட் ஃப்ரம் கவுன்சிலிங், கவுன்சிலிங் விட்டு வெளியே போங்க. இந்த ஆப்ஷன் வந்தனால தான் நான் இதை சொன்னேன். ஒருவேளை உங்களுக்கு பிஹெச்டியை ஃபஸ்ட்டு சாய்ஸாக ஃபஸ்ட்டு நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்த சாய்ஸே கிடச்சிருச்சுன்னா இவ்வளோ ஆப்ஷன்ஸ் ஓப்பன் ஆகாது. ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான், accept and join, quit from counselling. So அப்புறம் அக்செப்ட் அண்ட் ஜாயின் இல்லைனா மூவ் டு the next ரவுண்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், சரிங்களா? அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுக்கறது பெட்டர், ஏன்னா ஃபஸ்ட் ஆப்ஷனே கிடைக்கிறது அபூர்வம் இல்லையா? ஸோ அதனால் அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்துக்கோங்க. இன்னொன்று இருக்கும், நீங்கள் தப்பான சாய்ஸ் ஃபில்லிங் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஒருவேளை கம்ப்யூட்டர் எல்லா இடத்துலையும் செக் பண்ணிட்டு வந்துட்டு சீட்டே இல்லைன்னா not alerted அப்படின்னு வந்தது. இங்கே எந்த ஆப்ஷன் காட்டுன்னா நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணி, அதாவது நீங்கள் வந்து அப்வேர்டில் செக் பண்ணுங்கள், அப்வேர்டில் எதாவது இருக்கான்னு செக் பண்ணுங்கள், இல்லைன்னா நான் அடுத்த ரவுண்டு போய்க்கிறேங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து காட்டும். அப்போ நீங்கள் கொடுத்த சாய்ஸஸில் யாராவது விட்டுட்டு போயிருந்தாங்கன்னா மேபி கிடைக்கலாம், இல்லைனா ஆட்டோமேட்டிக்காக அடுத்த ரவுண்டு போயிடுவீங்க. இது not alerted வந்தவங்களுக்கு, நான் காலேஜே அலர்ட் ஆக தப்பான சாய்ஸ் ஃபில்லிங் கொடுத்து not alert வந்தவங்களுக்கு இதுதான் வரும். நீங்கள் அப்வேர்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அது கொடுத்துட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அப்வேர்ட்லேருந்து செக் பண்ணும். அது திரும்பவும் சீட் இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக அது move on for next round, ஓகேவா? நீங்கள் போயிடுவீங்க. ஸோ டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் கன்ஃபர்மேஷன் பண்ணுறதுக்கு, இதை கன்ஃபர்மேஷன் பண்ணுறதுக்கு ஒரு நாள் டைம், அதாவது 2 நாள் டைம், நாலாவது நாள்லேருந்து அஞ்சாவது நாள் வரைக்கும், நாலாவது நாள் 10 மணிலேருந்து அஞ்சாவது நாள் 5 மணி வரைக்கும் டைமு. அதுக்குள்ளே நீங்கள் பண்ணலன்னா இது ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆயிருன்னு சொன்ன சாய்ஸ் பண்ணி இது நீங்கள் பண்ணலன்னா ஆட்டோமேட்டிக்காக லாக்கல் ஆகாது, உங்களுடைய சீட்டு ரத்தாகிவிடும். அதாவது சீட்டு போயிடுங்க, நீங்கள் கன்ஃபார்மாக பண்ணி தான் ஆகணும், இது இல்லைன்னா சீட்டு ரத்தாயிரும், சரிங்களா? அதாவது அந்த சீட்டு வந்து வேறு யாருக்கா போயிடும், உங்களுக்கு கிடைக்காது. நீங்கள் கவுன்சிலிங் விட்டு வெளியே போயிடுவீங்க, புரிஞ்சுக்கோங்க. Release of provisional allotment order for accept and join. இப்போ நீங்கள் வந்து யாரெல்லாம் அக்செப்ட் அண்ட் ஜாயின் ஆப்ஷன் கொடுத்தீங்களோ அவங்களுக்கு இந்த ப்ரொசீஜர், யாரெல்லாம் அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுத்தீங்களோ அவங்களுக்கு இந்த ப்ரொசீஜர். மீதி எந்த ஆப்ஷன் கொடுத்துருந்தாலும் அவங்களுக்கு என்ன ப்ரொசீஜரும் கிடையாது. அது வெயிட் பண்ணுங்க, நான் சொல்கிறேன். யாரெல்லாம் அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்துருக்கீங்களோ அது இது. ஆறாவது நாள் 10 மணிக்கு நமக்கு ப்ரொஃபிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர் கிடைக்கும். அதாவது காலேஜில் சேர சொல்லி ஃபைனல் அலாட்மெண்ட் ஆர்டர் கிடைக்கும். நீங்கள் காலேஜில் போய் ரிப்போர்ட் பண்ணணும். நீங்கள் காலேஜில் போய் ரிப்போர்ட் பண்ணும்போது என்ன ஃபீஸு, என்ன கட்டணும், என்னெல்லாம் கொண்டு வரணும், என்னெல்லாம் ஒரிஜினல்ஸ் கொண்டு வரணும், எல்லாமே நீங்கள் காலேஜுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். உங்களுக்கு ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர்லேயே போட்டிருப்பாங்க. இருந்தாலும் ப்ரைவேட் காலேஜில் சேர்றவங்க, கவர்மெண்ட் காலேஜ் சேர்றவங்க, காலேஜ் தகுந்த மாறும். நீங்கள் வந்து காலேஜுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். ஏன்னா ரொம்ப தூரத்துலேருந்து போவீங்க, சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் வருவீங்க, கோயம்புத்தூர்லேருந்து சென்னை போவீங்க. அந்த மாதிரி ரொம்ப தூரத்தில் ட்ராவல் பண்ணுறதுனால நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி கேட்டுட்டு போகிறது நல்லது. அதுக்கு எவ்வளோ நாள் டைம் கொடுக்குறாங்கன்னா ஆறாவது நாள்லேருந்து 10வது நாள் முடி. அதாவது சிக்ஸ்த்து டே, நல்லா கேட்டுக்கோங்க, சிக்ஸ்த்து டே அந்த 10 மணிலேருந்து 10வது நாள் 5 மணி முடி, 5 நாள் டைம் கொடுக்குறாங்க. இந்த 5 நாளுக்குள்ளே நீங்கள் போய் காலேஜில் போய் ரிப்போர்ட் பண்ணலைன்னா, யாரெல்லாம் அக்செப்ட் ஜாயின் கொடுத்து காலேஜுக்கு போய் ரிப்போர்ட் பண்ணலைன்னா உங்கள் சீட்டு வேக்கண்ட் ஆகிடும். அப்வோர்டு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு போயிடும், அடுத்த ரேங்க் உள்ள பையனுக்கு போயிடும். ஸோ அதனால் நீங்கள் போய் ரிப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். சார் அப்போ ஃபீஸ் ரெடியாக வைக்கணுமான்னு கேட்டால் சில ப்ரைவேட் காலேஜில் விடமாட்டாங்க, ஃபீஸ் கட்ட சொல்லுவாங்க. கவர்மெண்ட் காலேஜில் ஆப்வியஸ்லி ஃபீஸ் கம்மியாக தான் வரும், 2000 10,000 அந்த மாதிரி தான் வரும், அது கட்டிடுவீங்க. பட் செல்ஃப் ஃபினான்ஸ் ப்ரைவேட் காலேஜில் அவங்க 2 லட்சம் 1.5 லட்சம் 3 லட்சம்னு சொன்னால் நீங்கள் கட்டி தான் ஆகணும். அது காலேஜை பொறுத்தது. ஸோ அதனால் நீங்கள் ஃபீஸ் இப்போவே ரெடி பண்ணி வச்சுருங்க. ஃபஸ்ட் இயர் ஃபீஸை லோன் அப்புறம் போட்டுக்கலாம். ஸோ அதனால் நீங்கள் இந்த 5 நாளுக்குள்ளே நீங்கள் ஃபீஸ் கட்டலைன்னா, உங்களுடைய ஃபீஸ் கட்டலைன்னான்னு சொல்லக்கூடாது, அங்கே போய் ரிப்போர்ட் பண்ணுங்கள். அதாவது ஃபோன் பண்ணி ரிப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் அவங்ககிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி பாருங்கள், சார் இப்போ ஒரு 1 லட்ச ரூபா கட்டுறேன், மீதி பணத்தை அப்புறம் கட்டட்டா அப்படின்னு அவங்கக்கிட்ட தான் நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ணணும். இது வந்து காலேஜை பொறுத்தது. எதுக்கும் நீங்கள் காசை ரெடி பண்ணி வச்சுருங்க, ஓகேவா? ஸோ இதுதாங்க என்னெல்லாம் கொண்டு போகணும் அப்படின்னா ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட் கொண்டு போகணும். அவங்களுடைய அதில் என்ன ஒரிஜினல்ஸும் கொண்டு வர சொல்லியிருப்பான், 10th mark sheet, 12th mark sheet எல்லாமே கொண்டு போகணும், சரிங்களா? உங்ககிட்ட எல்லாம் இருக்கோ அதெல்லாம் கொண்டு போயிடணும். ஓகே, அதெல்லாம் சொல்லுவாங்க. ஓகே, அடுத்து release of tentative allotment order. அதாவது அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுத்தவங்களுக்கு டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆர்டர் ரிலீஸ் ஆகிருக்கும், வேறு யாருக்கும் எதுவுமே வராது. அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுத்தவங்களுக்கு சிக்ஸ்த்து டே 10 மணிக்கு என்ன வரும் அப்படின்னா டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் வரும். அவங்க டிஎஃப்சிக்கு போகணும். டிஎஃப்சிக்கு போய் என்ன பண்ணணும்னா ரிப்போர்ட் பண்ணணும். ஒன்றும் இல்லை, 7.5 ரிசர்வேஷன் யாருக்காக இருந்தாலும், போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் யாருக்காக இருந்தாலும், அதாவது எஸ்சி எஸ்சி எஸ்டி இருந்தாலும், ஃபஸ்ட் கிராஜுவேஷன் யாருக்காக இருந்தாலும் இவங்களுக்கு எந்த ஃபீஸுமே காட்டாது. அதில் ஃபீஸு காட்டிருக்கும், எந்த ஃபீஸுமே காட்டாது. அதே மாதிரி தான் ப்ரொஃபிஷியல் அலாட்மெண்ட் ஆர்டர்லையும் ஃபீஸ் காட்டும். அந்த ஃபீஸ் தான் காலேஜுக்கு போய் கட்டணுமான்னு கேட்டோம்னா கிடையாது, நீங்கள் காலேஜுக்கு ஃபோன் பண்ணி கேட்கணும். அதே மாதிரி அக்செப்ட் அண்ட் அப்வோர்டில் டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆர்டரில் நல்லா கேட்டுக்கோங்க, அதில் ஃபீஸ் காட்டும். அந்த ஃபீஸ் தான் போய் கட்டணுமான்னு கேட்டால் கட்டாயமாக கட்டணும். நான் சொன்ன மாதிரி 7.5 reservation, post matric scholarship, ஃபஸ்ட் கிராஜுவேஷன் இவங்களுக்கு அதில் காட்டாது. அதனால் கட்டணும்னு அவசியம் இல்லை. இவங்களுக்கு போய் சும்மா ஒரிஜினல்ஸ் மட்டும் ஒப்படைச்சிட்டு வந்தால் போதும் டிஎஃப்சியில். ஏன்னா நீங்கள் அக்செப்ட் பண்ணிட்டீங்களா அந்த காலேஜை, அதனால் அப்வோர்டுக்கு ரிசல்ட்டுக்கு வெயிட்டிங். மேலே கிடச்சா நீங்கள் எடுத்துக்குவீங்க, இல்லைனா அக்செப்ட் பண்ணிக்கிறதே எடுத்துக்குவீங்க. அதுதான் அர்த்தம் அதுக்கு. ஸோ டிஎஃப்சியில் போய் ரிப்போர்ட் பண்ணுறக்கு டைம் வந்து 6th டேலேருந்து 10th டே முடி 5 மணிக்குள்ளே நீங்கள் போய் ரிப்போர்ட் பண்ணணும். இல்லைனாலும் உங்கள் சீட் ரத்தாகிவிடும், சீட்டு வேக்கண்ட் ஆகிடும். சீக்கிரமாக போய் நீங்கள் அந்த 5 நாளுக்குள்ளே போய் ரிப்போர்ட் பண்ணணும். இது ஒன்றும் உங்களுக்கு பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா அவ்வளோ ஃபீஸெல்லாம் போட்டிருக்க மாட்டாங்க. ப்ரைவேட்னா 7.5 reservation SC SC ST first graduation தவிர இருந்து ஒரு ப்ரைவேட் காலேஜ் உங்களுக்கு கிடச்சிருந்ததுன்னா ஒரு 30,000லேருந்து 25,000 இருக்கும். காலேஜை பொறுத்து வேரியாகும். கவர்மெண்ட் காலேஜ்னு ஒரு 10,000 2,000 இருக்கும். ஒரு யூனிவர்சிட்டி கேம்பஸாக இருந்ததுன்னா ஒரு 15,000 அந்த மாதிரி இருக்கும். அது அதிலேயே போட்டிருப்பாங்க. சரிங்களா? ஒரிஜினல்ஸ் அங்கே என்ன சொல்லியிருக்காங்களோ அது எல்லாமே நீங்கள் கொண்டு போய் அங்கே ஒப்படைக்கணும். சரிங்களா? சரி, ஓகே. இது வந்து இந்த ப்ராசஸ் முடிஞ்சிருச்சா? இது வந்து 10 நாளோட ப்ராசஸ் முடிஞ்சிச்சு. 11, 12 அந்த நாளில் ஒன்றுமே நடக்க போகிறதில்ல. 13வது நாள் உங்களுக்கு ப்ரொஃபிஷியல் அலாட்மெண்ட் ஆர்டர் ரிலீஸ் ஆகும். அப்வேர்டு கொடுத்தவங்க, அப்வேர்டு யாரெல்லாம் கொடுத்துருப்பாங்க தெரியுங்களா? Accept and upward. Accept and upward கொடுத்தவங்களும் wait பண்ணுவாங்களா? அடுத்தது அக்செப்ட் டிக்ளைன் அப்வேர்டு கொடுத்துருப்பாங்களா? டிக்ளைன் அப்வேர்டு கொடுத்தவங்களா இருப்பாங்களா? அடுத்தது not allotted வந்த கேண்டிடேட், not allotted வந்த கேண்டிடேட்டுக்கு மேலே ஏதாவது கிடைக்குமா தம்பின்னு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணியிருப்பாங்க. அப்வேர்டு if upward opted நான் வந்து எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா நான் நெக்ஸ்ட் ஒன் போகிறேன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணணும். அதை மட்டும்தான் கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும் not allotted கேண்டிடேட்டுக்கு. அப்போ அப்வேர்ட்லேருந்து உங்களுக்கு ரிசல்ட் காட்டும், இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக அடுத்த ரவுண்டு போகும். ஸோ இவங்க 3 பேர்த்துக்குமே அன்றைக்கி தான் ரிலீஸ் ஆகும். ஸோ அன்றைக்கி என்ன காலேஜுன்னு தெரியும், மேலே உள்ள கல்லூரியே கிடச்சிருக்கா இல்லை அதே கல்லூரி கிடச்சிருக்கா அக்செப்ட் அண்ட் அப்வேர்டுக்கு. இப்போ ஜிசிடி நான் செலக்ட் பண்ணியிருந்தேன், கரெக்டுங்களா? ஜிசிடியில் ஜிசிடி வந்து அக்செப்ட் பண்ணிட்டேன். மேலே எதாவது கிடச்சா அதுதான் ஃபைனல், நீங்கள் எடுத்துகிட்டு போயிடணும். மேலே எதுவும் கிடைக்கலன்னா ஜிசிடி தான் உங்களுக்கு ஃபைனல், அதுதான் எடுக்கணும். சரிங்களா? திரும்ப மாற்றலாம் முடியாது. அதே மாதிரி டிக்ளைன் அப்வேர்டு, டிக்ளைனாக ஜிசிடி தான் வேணாம்னு சொல்லிட்டீங்க, அதனால் ஜிசிடிலாம் வராது. மேலே ஏதாவது ஒன்று கிடச்சா கிடைக்கும், இல்லைன்னா அடுத்த ரவுண்டு போயிடுவீங்க. இதுதான் மேட்ரு. Not allotted வந்தவங்களுக்கும் அதே தான். மேலே எதாவது இருந்தால் உங்களுக்கு அந்த சாய்ஸஸில் ஒரு 18 சாய்ஸ் கொடுத்தீங்கன்னா அந்த 18 சாய்ஸ் ஃபுல்லாக செக் பண்ணியிருக்கும். ஏதாவது வேக்கண்ட் இருந்தால் தரும் கம்ப்யூட்டர், இல்லைன்னா நீங்கள் அடுத்த ரவுண்டு போயிடுவீங்க. இதுதான் upward result. Provisional allotment order அப்வேர்டில் யாருக்கா கிடச்சா அன்னைக்கு ரிசல்ட் கிடைக்கும். அக்செப்ட் அண்ட் அப்வேர்டுக்கு கண்டிப்பாக ஒரு ரிசல்ட் வரும். ஒன்று அக்செப்ட் பண்ணதே வரும், இல்லைனா அப்வேர்டில் ஏதாவது புதுசாக கிடச்சதா வரும். டிக்ளைன் அப்வேர்டுக்கு வந்தால் வரலாம், அப்வேர்டில் கிடச்சா வரலாம், இல்லைனா அடுத்த ரவுண்டு போயிடுவீங்க. இதுதான் அர்த்தம். ஸோ அதனால் புரிஞ்சுக்கோங்க. இதுதான் 13 days counselling process. இதில் நீங்கள் நடுவில் புரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, 5 நாள் நீங்கள் போய் ரிப்போர்ட் பண்ணணும்னு சொன்னதை ஃபீஸ் ரெடி பண்ணி வைங்க. ஏன்னா நீங்கள் அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு 2.5 லட்சம் 1.5 லட்சம் ஃபீஸ் கட்டுற மாதிரி ரெடியாக இருக்கணும். ஹாஸ்டல் ஃபீஸ் அப்புறம் கூட கட்ட சொல்லுவாங்க, ஏன்னா காலேஜ் டியூஷன் ஃபீ அப்போவே கட்ட சொல்லுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் கொஞ்சம் ரெடியாக இருங்க. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் 13 நாள் என்ன நடக்குதுன்னு. நான் ஆல்ரெடி இது சொல்லிட்டேன். பட் இருந்தாலும் நிறைய பேருக்கு விழிப்புணர்வு இல்லை. ஒரு கவுன்சிலிங் எப்படி நடக்கும், ஒரு ரவுண்ட் எப்படி நடக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டேன். சாய்ஸ் ஃபில்லிங்லேருந்து ஒரு காலேஜ் அட்மிஷன் போடுற முடி நீங்கள் 13வது நாள் உங்களுக்கு ப்ரொஃபிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர் வந்திருக்குன்னு சொன்னால அப்வோர்டு கேண்டிடேட்டுக்கு வந்த உடனே அவங்களுக்கு ஒரு 5 நாள் டைம் தருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அப்போ தான் ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர் வந்திருக்கும், 5 நாள் டைம் தருவாங்க. அவங்க போய் நீங்கள் வந்து கட்டிக்கலாம். மீதி இருக்கவங்க அக்செப்டன்ஸ் ஜாயின் எல்லாம் நீங்கள் போய் காலேஜில் ஜாயின் பண்ணிக்கலாம். எப்போனா அவங்க காலேஜ் டேட்டு டைமு எல்லாமே காலேஜே சொல்லும், காலேஜே மெசேஜ் பண்ணும். இதுதான் அட்மிஷன், ஓகேவா? ஸோ எல்லாத்துக்கும் ஈவனாக தான் காலேஜ் ஓப்பன் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நான் முதலே சொன்ன மாதிரி அட்டானமஸ் காலேஜில் அவங்க வைக்கிறதா டேட்டு, அவங்களே ஒரு டேட்டு காலேஜ் ஓப்பன் பண்ணிடுவாங்க. நான் அட்டானமஸ் கல்லூரி, அண்ணா யூனிவர்சிட்டி கல்லூரி ஒரு குறிப்பிட்ட டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. எப்போவுமே செப்டம்பர் செகண்ட் வீக் தான் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இந்த வருஷம் சீக்கிரமாக கவுன்சிலிங் முடிஞ்சு சீக்கிரமாக காலேஜ் ஓப்பன் பண்ணுறதா பேசுகிறாங்க. அது எப்படின்னு தெரியல, ஷெடியூல் வந்தால் தான் தெரியும். அதனால் பொறுமையாக இருந்து பார்ப்போம். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போவும் சொல்கிறேன், சாய்ஸ் ஃபில்லிங் இங்கிட்ட பண்ணோம், பெய்டு சாய்ஸ் ஃபில்லிங் தான். என் மேலே கோவப்படாதீங்க. நான் ஒரு ஆளுக்கு 2-3 நேரம் நான் உட்காரணும். உட்கார்ந்ததும் இல்லாமல் அன்னைக்கும் நான் உட்காரணும் சாய்ஸ் ஃபில்லிங் அன்னைக்கு. இது ஒருத்தனுக்கு இல்லை, நான் 100 பேர்த்துக்கு எடுத்தால் கூட உட்காரணும். அதனால தான் நான் சொல்கிறேன். அப்போ என்னுடைய சக்தி, என்னுடைய பிரெயின் எல்லாமே அதுக்காக வேலை செய்யுது. கண்டிப்பாக அதை புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். Thank you. அதனால் paid choice filling. Thank you.